மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா. வருடத்தின் முதல் அஞ்சு மாதங்கள் ஏதாவது ஒன்று கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும், அப்படியே தம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அங்கே போனால் முட்டுது, இங்கே போனால் கடிக்குது, இங்கே போனால் உதைக்குது, இந்த பக்கம் போனால் அப்படி முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய நிலைமையாக தற்காலிகமாக ஜூன் மாதத்திலிருந்து உச்சம் என்கின்ற உயர்நிலையை அடையக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எவரையும் நம்பி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மனக்கட்டுப்பாடு இல்லாமல் அந்த ஆறு மணிக்கு இப்போ பார்த்தோம்னா அப்படியே வரிசையாக பைக்காக ஒரு கடைக்கு முன்னாடி நிற்கிதே, அந்த கடைக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜென்மச்சனியில் தான். aalayam selveer வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது sani peyarchi தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பெயர்ச்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது meenam என்கின்ற காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு மூணு மாதத்திலேயே நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் மூன்று ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது. ராகுகேது பெயர்ச்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோ ஆறாம் தேதியோ ராகுகேது பெயர்ச்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகுகேது பெயர்ச்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அதிசார குருப்பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் இரண்டாம் தேதியும் அதனை அடுத்த மூன்று மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளும் என்ன மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்றதில் பார்த்துடலாம். நிறைவாக meenam. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சுத்தமாக நீங்கள் நல்லா இல்லை. ஏன்னா இந்த வருஷம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிற்பகுதி முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே போய்கிட்டு இருந்தார். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார இளைய பருவத்தினர் முப்பது நாற்பது வயதுகளுக்கு கீழே இருப்பவர்களுக்கு என்னமோ ஏதோ ஒன்று இனம் தெரியாத கலக்கம், துயரம், துன்பம், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ஜென்மச்சனியின் ஆரம்பத்தில் ஜென்மச்சனியின் காரணமாக சனி பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது தான் உண்மை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய வருடத்தின் முதல் அஞ்சு மாதங்கள் ஏதாவது ஒன்று கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும், அப்படியே தம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அங்கே போனால் முட்டுது, இங்கே போனால் கடிக்குது, இங்கே போனால் உதைக்குது, இந்த பக்கம் போனால் அப்படி முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய நிலைமையாக இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினர் இருக்கிறீங்க. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுத்தமாக நல்லா இல்லை. அவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு விடியல் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. ஜென்மச்சனி உங்களுக்கு அடுத்த வருஷம்தான் முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்திலிருந்து தான் உங்களுக்கு முழுக்க ரேவதி நட்சத்திரத்தில் பயணப்பட்டு அப்படியே வெளியே போவார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் உங்களுக்கு ஆரம்பித்த ஜென்மச்சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் வெளியே போவார். அது வரைக்கும் சில பல கஷ்டங்களை சில பல அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பார் என்றாலும் கூட தற்காலிகமாக ஜூன் மாதத்திலிருந்து உச்சம் என்கின்ற உயர்நிலையை அடையக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் அப்படியே குருவின் உச்சகுருவின் பார்வையில் வர்றதுனால ஓரளவிற்கு கஷ்டங்களை அப்படியே தணிக்கக்கூடிய, தவிர்க்கக்கூடிய, நீங்களே தாங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், மனோதிடம் போன்றவைகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட மேம்பட்ட நிலைமைகள் இருக்கும். ஆனாலும் அகலக்கால் எதுவும் வச்சிடாதீங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் தான் மீனராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நாற்பது முப்பது வயதுகளில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாரு. ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, நல்லா இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் வீடு வாங்குறது, காடு வாங்குறது, நிலம் வாங்குறது, குடும்பத்தில் ஏதாவது குழந்தைகளுக்கு நல்லதுகளை செய்து கொடுக்கறதுன்னு இரண்டாம் கட்ட சுற்று சனியாகத்தான் அவர் செயல்படுவார். குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆக வருடத்தின் முதல் பகுதி ஆறு மாதங்கள் ஒரு மாதிரியாக இருந்தாலும் பிற்பகுதி ஆறு மாதங்கள் மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமையுதுங்க. இளைஞர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய அமைப்புகள் இப்போது உண்டு. அனாவசியமாக வேலையில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எவரையும் நம்பி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கக்கூடாதுங்க மீனராசிக்காரர்களுக்கு. நீங்களே இருந்து ஒரு தொழிலை பார்க்குறதுனா கண்டிப்பாக பார்க்கலாம். பணம் சார்ந்த விஷயங்கள், நட்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உண்மையான நண்பர்கள் யார், உண்மையான உறவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆண் பெண் உறவுகளில் கொஞ்சம் கசப்புகள் இருக்கும். பிரேக்கப்புன்னு சொல்கிறோமே, ஒரு காதல் அறிமுகமாகனா எப்படா அந்த காதல் முடிய போதுன்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மனக்கட்டுப்பாடு இளைஞர்களுக்கு கண்டிப்பாக தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ரெண்டு ஆண்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வந்து ஒட்டி கொள்ளக்கூடிய தன்மைகள், மனக்கட்டுப்பாடு இல்லாமல் அந்த ஆறு மணிக்கு இப்போ பார்த்தோம்னா அப்படியே வரிசையாக பைக்காக ஒரு கடைக்கு முன்னாடி நிற்கிது, அந்த கடைக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜென்மச்சனியில் தான் நடக்கும். ஆனால் அதெல்லாம் தவிர்க்கக்கூடிய அமைப்பிற்கு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி நடக்கிறது. ஆகவே ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தில் இப்போது இருக்கக்கூடிய முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான சங்கடமான நிகழ்வுகள் நடந்தாலும் கூட வருடத்தின் பிற்பகுதியில் அவை அவ்வளத்தையும் அப்படியே ஒரு விதமாக நல்ல விதமாக பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோபம் வரக்கூடிய இடங்களில் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டிய தன்மைகளும் இந்த வருடத்திற்கு உண்டு. இதை தவிர குடும்பத்திலையும் பிற இடங்கள்லையும் கொஞ்சம் ஓரளவிற்கு நிம்மதிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் உண்டு. முக்கியமாக கணவன் அனைவருமே, அதாவது ஆண்கள் அனைவருமே மனைவியின் பேச்சை கேட்டு அப்படியே நல்ல மாற்றத்தை இப்போது அடைவீங்க. மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.